பலவீனம் வருகிற பொழுது மட்டும்தான் கர்த்தரை தேடுவாங்க. பலவீனத்தின் ஆவியை மட்டும்தான் சொல்லுவாங்க, ஐயா எனக்கு இது வலிக்குது, அது வலிக்குது, இந்த பிரச்சனைக்கு அந்த பிரச்சனை இல்லை. அதுக்கு முன்னே பல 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 நபர்கள் உன்னை ஆடு கொண்டிருக்கிறாங்க. உணவுக்கு அடிமை, சில பேர் புகழ்ச்சிக்கு அடிமை. புகழ்ந்து பேசிட்டா அவ்வளோதான், அவங்கள தலைகால் புரியாது. அதே போல் அவங்களுக்கு இகழ்ந்து பேசிட்டா அவங்க கத்தியத்துக்கும் யோசிக்க மாட்டாங்க. See who is ruling. நீங்கள் யாரால் ஆளுகை செய்யப்படுகிறீங்க? இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பெரிய பெரிய தலைவர்களுக்கு கூட இந்த பலவீனம் இருக்கும். பெரிய மனுஷர்கள், பெரிய அந்தஸ்தில் இருக்கிற ஜனங்களாக இருந்தால் கூட இந்த பலவீனம் இருக்கும். இகழ்ச்சி எடுத்துக்கொள்ள மாட்டான், உடனே கலவரத்துக்குள்ளே போயிடுவான். நிலவரம் கலவரமாகிடும், கோவம் வந்துடும். இந்த ஜாதி சண்டை நடக்குது, மொழி சண்டை நடக்குது, இன சண்டை நடக்குது, எங்கள் இனத்தின் உரிமைக்கு நாங்கள் பாடுபடுறோம்லாம் நியாயம் பேசுவாங்க. சொல்லப்படுகிற கருத்து அவர்களால் சில காரியத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது, அவ்வளோதான். ஒருத்தன் புகழுகிறான்னா இவன் அசைக்கப்படுகிறான், ஒருத்தன் இகழுகிறானாலும் இவன் அசைக்கப்படுகிறான். புகழ்கிறவனை பார்த்து சந்தோஷம், சிரிப்பு, அவனுக்கு ஏதாவது டீயாவது வாங்கி கொடுத்துருவாங்க. சில பேருக்கு இகழ்ந்து பார்த்தா டீ கிளாஸாவது உடச்சி குத்திடுவான். அவன் தன் சுயத்தை இழந்துருவான், அவன் மிருகமாக மாறிடுவான். எனக்கு கோவம் வந்துச்சுன்னா அவ்வளோதான், நான் மிருகமாக மாறிடுன்னு சொல்கிறாங்க இல்லையா? எது உங்களை ஆளுகை செய்கிறது? பரிசுத்தாவியா அசுத்தாவியா? தேவன் அளிக்கிற ஆவிக்குரிய பாதுகாப்பு எங்கே? உங்களுடைய வேத வசனம் எங்கே? முதல்ல தெரிந்து கொள்ள வேண்டும். நிதானமாய் உங்களை நீங்கள் சமர்ப்பித்து try to balance yourself, நடுநிலைப்படுத்த வேண்டும். இதில் இந்த பிரச்சனை இல்லாதனால தாய்க்கும் தகப்பனுக்கும் பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும் இதே பிரச்சனை இருக்கும். எல்லாம் ஒரே பிளட்டு தான். அது சொல்கிறது இதுக்கு பிடிக்காது, இது சொல்கிறது அதுக்கு பிடிக்காது, இதோட கிரியைகள் அதுக்கு அதிருப்தியாக இருக்கும், அவர்களோட கிரியை இவர்களுக்கு அதிருப்தியாக இருக்கும். ஆனால் ரெண்டுமே ஒரே பிளட்டு, ரெண்டு பேருடைய கலவை தான் அந்த குழந்தை, அந்த வாலிபனோ கன்னிகையோ. ஆனால் இந்த குடும்ப தகராறுலாம் பார்த்தீங்கன்னா இது நம்ம ரத்தம் தானேன்னு சொல்லிட்டு யாருன்னா இருக்காங்களா? எத்தனை வீட்டில் பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் கருத்து வேறுபாடு வருது. ஏன்னா அதை செய்கிற, ஏன்னா மார்க் எடுக்கலை, அப்பா கேட்குறப்ப அந்த மார்க்கு மட்டும் கேட்க மாட்டார். பக்கத்தில் இருக்க பையன் அவன் தெரிஞ்சவராக இருந்தால் அதையும் சேர்த்து வச்சு ஒப்பிட்டு சொல்லுவார். பையன் என்ன சொல்லுவான், அவங்க வீட்டில் பிஎம்டபிள்யூ இருக்குது, நம்ம வீட்டில் பிஎம்டபிள்யூ இருக்கான்னு பையன் திருப்பி கேட்பான். பாருங்க, ஏட்டிக்கு போட்டியாக போய் கொண்டிருக்கிறதா இந்த குடும்பத்துக்குள்ளே நடக்கிற பிரச்சனை. எது ஆளுகை செய்கிறது? கணவன் மனைக்குள்ளே நடக்கிற பிரச்சனை, இரு தரத்தார் பெற்றோருக்காக பிரச்சனை, ரெண்டு பேர் சண்டை போட்டுக்குவாங்க. எங்கள் அம்மா திட்டினாரு, உங்கள் அம்மா திட்டினாரு, அது இதுன்னு இதெல்லாம் வீட்டுக்குள்ளே நடக்குது. ஆனால் எல்லாம் ஒருமித்து ஒரே ரத்தம் தான் ஓடிக்கொண்டிருக்கிறது குடும்பங்களில். பத்தாவதுக்கு இயேசு ரத்தமும் இருக்கிறது நம்ம ப்ரீச் பண்ணுறோம். ஆனால் சண்டை புறஜாதியை விட தேவனுடைய ஜனங்களுடைய வீட்டில் அதிகமாக இருக்குது. இது வருத்தத்தோடு சொல்லுகிறேன், வேதனையோடு சொல்லுகிறேன். காரணம் என்ன? நாமம் தரிக்கப்பட்டிருக்கிறது, ஆவி தரிக்கப்பட்டிருக்கிறது. ஆராதனை வரைக்கும் தான் அந்த ஆவியை நீங்கள் பயன்படுத்துறீங்க. அதன் பிறகு உங்களை விட்டு கொடுத்து விட்டுக்கிறீங்க, வேறு யாரோ உங்களை ஆளுகை செய்கிறாங்க. எது ஆளுகை செய்கிறது என்பதை நீ அறியாமல் இருக்கிறாய். நித்திரையற்ற கண்கள் தேவையில்லை. நல்லா புரிந்து கொள்ளுங்க. உங்கள் வாழ்க்கையில்.